ஆ என்னம்மா பண்ணுற?
ஆமாம், குழம்பு செஞ்சுட்டு இருக்கேன், தாளிக்க போகிறேன்.
மீன் குழம்புக்கு எண்ணெய் ஊற்றியாச்சா?
எண்ணெய் ஊற்றி இருக்கிறேன் பாரு.
ஆ.
எண்ணெய் என்ன ஒரு ஒரு ஐம்பது எண்ணெய் இருக்கும். எண்ணெய் அதிகமாக இல்லை.
ம். ஆ ஆ.
கடுகு,
இந்த பொரியல் ஆயிடுச்சுன்னா எடுத்துறாம்மா.
இந்த சீரகம், வெந்தயம்,
ம்.
சோம்பு.
இதை எடுத்துட்டேன்.
இரு இரு இரு, அவசரப்படாத, இரு. எங்கன்னா தராம போட்டாச்சா? அது பொரிஞ்சுனே இருக்கட்டும்.
ம்.
அதுக்குள்ள வெங்காயம் போட்டுடலாம். பூண்டு பூண்டு கொஞ்சம் சிவந்த மாதிரி இருக்கணும்ல, அதுக்காக முதல்ல பூண்டு போடுவோம்.
ம். வந்து குழம்பு அளவுல என்ன சொல்லி வச்சுங்கிற?
வெங்காயம்
குழம்பு திறந்து இங்கே தான் இருக்கும். வெங்காயம் சொல்லி கொஞ்சம் சவுண்டு கம்மி பண்ணுங்க.
கொஞ்சம் சவுண்ட் கம்மி பண்ணிக்கோ.
எடுத்துக்கினியா கரண்டி? ஆ, அதை வரேன். இந்தாம்மா, இப்போதைக்கு இல்லை தாளிம்மா.
வெங்காயம் ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு, பூண்டு பெரிய பூண்டு
நல்லா வதக்கணும்.
உரிச்சு வச்சுருக்கிறேன். நல்லா வதக்கணும். ஒரு தக்காளி வச்சுருக்கிறேன் வதக்கி ஊற்ற. தக்காளி வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கிறேன். சாம்பார் வெங்காயம், சாம்பார் வெங்காயமும் தக்காளி.
தக்காளியும்.
இது மூணு தக்காளி. இது ஒரு தக்காளி அரைஞ்சி வச்சுக்கிறேன் வதக்கி. இதை அப்படியே அரைச்சி ஊற்றுறதுக்கு வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம்.
வெங்காயம் எவ்வளோ?
ரெண்டுன்னா கால் கிலோ கூட தான் இருக்கும். ரெண்டு வெங்காயம்னா என்ன கூட ஒன்று போட்டு அரை கிலோ நிற்கிதுல்ல.
ம்.
அப்போ எவ்வளோ இருக்கும்? ஒரு ஒரு முந்நூறு வெங்காயம் இருக்கும். முந்நூறு முந்நூற்றம்பது வெங்காயம் வரும்.
ம்.
பெரிய வெங்காயமாக இருந்தால் இடம் அதுதான் நிற்கும்.
Okay okay.
தக்காளி அரைச்சி வச்சுருக்கேங்களா, வதங்கிடுச்சுல்ல?
வதங்கிச்சா?
ஆ
தக்காளி கூட உப்பு அப்படியே போட்டுருவியாம்மா?
ஆமாம், அப்போ தான் வந்து தக்காளி சீக்கிரமாக மசிஞ்சிடும்.
சரி சரி.
இது மசிச்சிட்ட உடனே இப்போ சாம்பார் வெங்காயமும் தக்காளியும் ரெண்டு தக்காளியும் அரைச்சி வச்சுருக்கேன்.
ஆ
இப்போ அது கொஞ்சம், ஏன்னா நமக்கு கொஞ்சம் கிரேவி அதிகமாக நல்ல மீன் குழம்பு, அதனால் கொஞ்சம் அரைச்சி ஊற்றிக்கிட்டு ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சு ரெண்டு பூண்டு ஒரு தக்காளி, மற்றபடி சீரகம் சோம்பு கடுகு வெந்தயம் எல்லாம் போட்டு தாளிச்சிருக்கேன்.
ஆ ஆ
தாளிச்சிட்டு இப்போ வதக்குறேன். உப்பு போட்டிருக்கேன், மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுருக்கேன். நமக்கு தேவையான மஞ்சள் தூள் ஆ போட்டுருக்கேன்.
மஞ்சத்தூள் கொஞ்சம். ஓகே.
இது வதங்கின உடனே இப்போ இதை எடுத்து மறுபடியும் இந்த அரைச்சி வச்சிருக்க தக்காளி வெங்காயம் அதில் வதக்கிக்கணும்.
ம்.
புரியுதா? இது வதங்கட்டும்.
ஏய்,
மழை வருதுடி, காற்றுல அடிக்குது. ஆ
தெரியலையே, நம்ம கதவா?
ஆ
செல்வியா வெளியே போனா?
இல்லை, யார் போனான்னு தெரியல.
நம்ம கதவு சாத்தி தான் இருக்குது. இருட்டிடுச்சு, மழை வர மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன்.
வீட்டுக்கு எப்படி போகிறது?
புளி கரைச்சல்லாம் ரெடியாக இருக்கு.
ரெடியாக இருக்குது.
அரைச்சி வச்ச மசாலா ரெடியாக இருக்கு.
இது இந்த வெங்காயம் நான் ஒரு தக்காளி அரைஞ்சி போட்டேன்ல, இது நல்லா வதங்கிடுச்சு.
வதங்கிச்சா? ஆ ஆ
இப்போ வதக்கிட்ட உடனே இப்போ அரைச்சி வச்சிருக்கிற சாம்பார் வெங்காயமும் இதில் மூணு தக்காளி அரைஞ்சி போ அரைச்சி ஊற்றிருக்கிறேன்.
ஆ
குழம்பு கிரேவியாக இருக்கும். அப்போ தான் இந்த மாதிரி போட்டால் தான் நமக்கு கிரேவி வரும். கொஞ்சம் திக்காகவும் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம். மீன் குழம்புனா நமக்கு டிஃபனுக்கெலாம் தேவைப்படும் இல்லையா, அதனால் கொஞ்சம் அதிகமாக நம்ம வைக்கணும்னா இதை அரைச்சி ஊற்ற வேண்டியது தான்.
ம் ம்.
இது வந்து வதக்கி தாளிக்கிறதுனால ஒரு தக்காளி அது கூட வெங்காயம் கூட போட்டு வதக்குறோம். இப்போ இந்த மிளகாத்தூளெல்லாம் போடணும்.
இது வந்து பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதங்கணும்.
போகிற வரைக்கும் கொஞ்சம் வதங்கினோடனே தக்காளியும் போட்டுடணும். அதை இப்போ போட்டுருவோம் தக்காளி.
ம்
எண்ணெய் எண்ணெய் போய் எடுத்துட்டியா போட்டு
ம்.
என்னை எத்தியாலும் காட்டவே இல்லை. இந்த தண்ணியை எனக்கு ஊற்றி வெறுப்பாக இருக்குது தெரியுமா?
குடுமா, நான் ஊத்துறேன் வாமா.
குழம்பு செய்கிற இன்ட்ரெஸ்டே போயிடுது எனக்கு.
அம்மா, நான் ஊத்துறேன் வாமா.
எப்போ பாரு வந்து வந்து தண்ணியை ஊற்றின்னு கிடக்குது பாரு. ஒரு சொம்பு தண்ணி இருக்க மாதிரி சமையல் செய்கிற தண்ணி என்னதான் சோறு ஆகுறது? ஒரு இடுப்பு வலிக்காரி பொம்பளை எத்தனை நேரம் குனிஞ்சு நிம்மருது. நான் எவ்வளோ கொடு மிளகாத்தூள் இதை வந்து வீட்டில் அரைச்ச தூள், அது வந்து ரெண்டு டீஸ்பூனு, பெரிய டீஸ்பூன் இல்லை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் இது.
ம். ரெம் ரெண்டு டேபிள் ஸ்பூன்.
இது நம்ம போட்டுக்கிற திட்டம் தான்.
காரம் வேணுன்றவங்க.
காரம் வேணான்னா நம்ம கொஞ்சம் அதிகமாக கூட போட்டுக்கலாம். இப்போ நான் எனக்கு காரம் வேணும்னா நான் கொஞ்சம் அதிகமாக தான் போட்டிருக்கிறேன் இந்த சில்லி மிளகாத்தூள்.
ம்.
ஏன்னா மீன் குழம்பு வந்து புளி ஊற்றி இது க இது இல்லையா மீன், கொஞ்சம் அதுக்கு புளிப்பு காரம் கொஞ்சம் சரி பாகமாக இருக்கணும். இருந்தால் தான் நல்லாயிருக்கும். புரியுதா?
Okay okay. ஏதோ நிழல் ஏதோ மறைக்குது.
ரெண்டு பச்சை மிளகா,
ரெண்டு பச்சை மிளகா.
நான் கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுருக்கேன். அதுக்கப்புறம் தாளித்து குழம்புலாம் கூட்டி இது பண்ணும்போது மீன் போடும்போது
ம்.
இதை எடுத்து வச்சுருக்கேன் கொத்தமல்லி.
Okay okay.
ஓகேவா? தண்ணி ஊற்றணும். இப்போ குழம்புல தண்ணி வைக்க போகிறேன். இப்போ நமக்கு வேணுன்ற அளவுக்கு எவ்வளோ திக்காக வேணும்னா திக்காக கொஞ்சம் வச்சுக்கலாம்.
மிக்சி ஜாரில் ஒட்டிகிட்டு இருக்கிறது மசாலாவை வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த பாருங்கள், எங்கள் அம்மா பாருங்கள் கழுவி ஊற்றுறாங்க.
ஆ பாருங்க,
நம்ம வீட்டில் அரைக்கிறது, அதனால அதெல்லாம் நம்ம அதை பாருங்கள், அந்த கழுவி ஊற்றுறதுல தான் ஒரு டேஸ்ட்டே வரும்.
கழுவி ஊற்றணும் தான், அதுதான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி ஒரு டேஸ்ட்டு வரும். புரியுதுங்களா? டேஸ்ட்டே அதில் தான். தண்ணி கொடுமா, தண்ணி வைக்கலாம். ஏன் புளி தண்ணி ஊற்றலை? அதான் நான் தண்ணியை காணுமேன்னு பார்க்குறேன். நான் இந்த தண்ணி புளி கரைச்சலை ஊற்ற வேண்டியது.
பக்கத்துலேயே இருக்கு. உடனே உடனே எல்லாத்தையும் அப்படியே போட்டுடலாமா?
ஆமாம், மீன் குழம்புல எல்லாத்தையும் அப்படியே போட்ட வேண்டியது தான். மக்களே, நான் இப்போ புளி தண்ணி ஊற்றுறேன். இதை பாருங்கள், இந்த மீனுக்கு வடிகட்டணும். ஒரு ஐம்பது புளி கூட கொஞ்சம், நூறுக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்துருக்குறேன் புளி. நூறு இல்லாமல் ஐம்பது இல்லாமல், அது எப்படி சொல்கிறது, ஐம்பது புளியும் கூட கொஞ்சம் வச்சுருக்கிறேன். ஒரு நெல்லிக்காய் சைஸு கொஞ்சம் கூட அதிகமாக வச்சுருக்கிறேன் புளி. என்னடா குழம்பு கூட்டும் போது தண்ணி ஏதோ கம்மியாகுதேன்னு பார்க்குறேன் நான். தண்ணியை ஊற்றிட்டு குழம்பு இதுவாக வேண்டியது, புளியை ஊற்றாம. அம்மாவுக்கு அப்பப்போ ஞாபகம் வருது, அதிகமாகிடுது.
எல்லாம் வீட்டில் இருக்கிற டென்ஷன் தான்.
அதனால எதை போடுறது என்னன்னு தெரியாத கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகிடும். வேறு ஒன்றும் இல்லை மக்களே. பாருங்கள், அம்மா குழம்பு நீங்கள் செய்கிற இதை பாருங்கள். பார்த்து இதே போல் நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும் குழம்பு. நல்லா சீலா மீன் குழம்பு.
ம்.
நாங்கள் எங்களுக்கே இந்த மீன் கிடைக்கவே இல்லை, ரொம்ப நாள் ஆகிடுச்சு. இன்றைக்கி பார்த்துட்டோம் நாங்கள், ஆயிடுச்சு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் கிட்ட ஆயிடுச்சு.
அந்த மீனை நாங்கள் நல்லா சாப்பிட்டோம் எல்லோரும்.
இங்கே வந்து இங்கே சென்னையில் வந்து மீனெல்லாம் ஏதோ ஸ்ட்ரைக் ஆகிட்டு மீன் கிடைக்கிறதே கஷ்டமாயிடுச்சு.
மீன் கிடைக்கிறது கஷ்டமாயிடுச்சு.
இன்னைக்கு எனக்கு இன்னைக்கு கிடச்சிது.
இங்கெல்லாம் ஜிலேபி மீனெல்லாம் வாங்கவே மாட்டோம். இப்போ ஜிலேபி மீன்லாம் இங்கே ஓவர் ரேட் ஆகிடுச்சு.
ஆ அதெல்லாம் கூட இப்போ விலையாயிடுச்சு. அப்போல்லாம் நூறுரூபாய்க்கு கூட அந்த மீனை நாங்கள் வாங்க மாட்டோம்.
வாங்கி சாப்பிடவே மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு அது பழக்கம் இல்லை.
அது ஏதோ ஒரு ம பழக்கம் இல்லை, ஒரு மாதிரி சேறு நாற்றம் அடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
அது வந்து ஏரி மீன்.
ஏன்னா அது வந்து இந்த ஏரி மீன் தான் நல்லாயிருக்கும். இந்த சேத்துல பிடிக்கிறாங்கல்ல, சேறு சகுதி, அதான் ஏரியில் வந்து கூட தண்ணியிலே இருக்கிற மீன் நல்லாயிருக்கும். இந்த அந்த மழை எப்பயோ வந்துச்சே சொல்லுங்கன்னு தெரியல உங்களுக்கு.
அம்மா மழை வந்துருச்சுமா. ஆ
மழையில் போய் வீட்டில் போகணும். என்னதான் சொல்லுங்க, மழை வந்துச்சு வீட்டுக்கு எப்படி போகிறது தெரியலன்னு வந்து சொல்லுங்க.
பின்னாடி துணிங்க காயுதா?
ஐயோ போய் பாரு, குழந்தை துணி குழந்தை துணிலாம் போட்டுக்கிறா போல.
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
மீன் போட போகிறேன்.
மீன் மீன் ரெடி. வறுக்கிறதுக்கு கொஞ்சம் மசாலா போட்டு வச்சாங்க, அதை மாற்றி போட்டாங்க அம்மா.
மீன் வறுக்கிற மீனை போது கொஞ்சம் காரம் உரப்பாக இருக்க போது கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றிட்டா மீன்
அம்மா அப்படிதான் ஸ்டைல் ஸ்டைலாக பண்ணுவாங்க. கொஞ்சம் கலர் மீன், கொஞ்சம் ஒயிட் மீன்.
யாருமா வறுக்கிறதுக்கு நல்லா பெரு பெருசாக இருந்துச்சு.
அது எனக்குன்னு பிறந்திருக்கு இந்த உலகத்துக்கு. என் வாயில் முழுங்கணும்னு அது பிறந்திருக்கு.
ம் ஓகேவா?
ம் ஓகே தான், ஓகே தான்.
போய் புளி கரைச்சி ஊற்றிட்டா காரம் ஓவராக இருக்கும். கொஞ்சம் ஊற்றுதா என்ன சொல்ல?
குழம்பு இது பண்ணி டேஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறமா பண்ணு. தவா ரெடி, வறுக்கிறதுக்கு மீன் ரெடி.
சரி சரி.
எங்கள் அம்மா இப்போ ரெடியா? நீ ரெடியாம்மா?
காலையிலேருந்து என்னை போட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டுறாங்க மக்களே. இந்த பொண்ணுங்க நல்லா வேலை வாங்கி நல்லா எங்களை பிழிகிறாங்க.
வேறு என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறது?
இவங்க குழந்தைய பெற்று தண்ணி
நானுமே சமைப்பேன் தான், இப்போ தான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
கொஞ்சம் இல்லை, ஆறு மாசமா ரெஸ்ட் எடுக்கிறாங்க.
ஃப்ரை மீன் நான் சாப்பிட மாட்டேன். இது வந்து ஒன்றே ஒன்று மட்டும் ஆயில் இல்லாமல் வேக வச்சு சாப்பிட்லான்னு ஒரு பிளான் போட்டிருக்கேன்.
கேட்டிருக்காங்க ஒன்று இதுதானே.
ஒர்க் அவுட் ஆகுதா பார்க்கலாம்.
ஆ
ஆனால் இந்த சீலா மீன் கிடைக்கவே கிடைக்கலம்மா எனக்கு. இப்போ கிடைச்சதுமே தான் நான் வாங்குவாங்கன்னு சொன்னேன்.
கம்மி பண்ண சாப்பாடு
அந்த மீன் உள்ளே தள்ளி விடு. ம் வந்துருத்து. உப்பெல்லாம் போட்டாச்சாம்மா?
நல்லா போடுறாங்க.
ஆ சரிடி. ஆயிடுச்சாம்மா?
ஆயிடுச்சுமா.
சாப்பாடு வெடிக்கலையே, தட்டு போட்டு.
ஆமாம், வெடிக்கணும். நான் எனக்கு பயமாக இருக்குமா வெடிக்க.
சரி இந்தா பாப்பாவை கொடு.
ஐயோ.
என்னம்மா முடிஞ்சிச்சா?
ஆ வாங்கம்மா, எல்லாம் முடிஞ்சுது.
ஓகே.
குழம்பு மீன் குழம்பு முடிஞ்சுது.
ஆஹா, வாசனை செம்ம.
ஓகேவா?
இது கரண்ட் இல்லை.
முடிஞ்சுது குழம்பு. எப்படி இருக்கு பாரு. அம்மா அம்மா வச்ச மீன் குழம்பு உங்களுக்கு எப்படி செய்முறையெல்லாம் சொன்னேன். நீங்கள் சீலா மீன் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
வா செம்ம. ம் செம்மம்மா.
ஓகேவா? நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்து எங்கள் அம்மாவை லைக் பண்ணுங்கள்.
ம்
அம்மா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாப்பாடு
சாதம் வடிச்சாச்சு.
சாதம் வடிச்சாச்சு.
மீன் ஃப்ரை இங்கே மூணு இருக்குது, இதோ இங்கே மூணு இருக்குது.
வறுத்து வச்சுருக்க மீன் அதுலேருந்து ஃப்ரையை வந்து அதிகமாக சாப்பிட மாட்டோம்.
ஃப்ரை அவ்வளோ யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க.
அதனால் கொஞ்சமாக சும்மா ஒன்று ஒன்று எடுத்துக்குவோம்.
ஒன்று ஒன்று.
அதனால் அது கொஞ்சமாக தான், நிறைய சாப்பிட்றதில்ல. எண்ணெய் வந்து நிறைய சாப்பிடக்கூடாது.
ம்
அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அம்மாங்க, லைக் பண்ணுங்கள். எல்லாரையும் பிடிச்சிருந்தா உங்களுக்கு
ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க. அம்மாவுக்கு தெரியல,
சரி ஓகே.
கமெண்ட் பண்ணுங்க.
ம் கமெண்ட் பண்ணுவீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
ஓகேவா? நல்லா இருக்கும். எல்லாம் நல்ல குழம்பு. அம்மா சமையலில் ஏதாவது உங்களுக்கு கேட்கணுன்னு விருப்பம் இருந்தால் நீங்கள் கேளுங்க. அம்மா அதுக்கான பதில் சொல்கிறேன், என்ன செய்யணும்னு. சரிங்களா? என்ன டவுட்டா இல்லை அம்மாட்ட எதுனா செய்யணும்னு புதுசாக எதுனா கேட்குற மாதிரி இருந்தால் கூட கேளுங்க.
ஓகேம்மா,
ஓகேவா? பாய்மா.
Bye friends.
பாய் பாய்மா பாய்மா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ம் சீலா மீன் குழம்பு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க.
எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye friends, bye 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 bye.
பாய்.